அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக ஆடி மாதத்தை நிலைய மாதம் என்று சொல்வர். அட்சய திருதியைப் போலவே ஆடிப்பெருக்கும் நல்ல காரியங்கள் துவங்குவதற்கு உகந்த நாள் ஆகும். அட்சய திருதியைப் போலவே ஆடிப்பெருக்கும் நல்ல காரியங்கள் துவங்குவதற்கு உகந்த நாளாக சொல்கிறார்கள். பொதுவாக ஆடி மாதத்தை நிலையற்ற மாதம் என்பர். அந்த மாதத்தில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது ஆடி போய்விடும் என்று சொல்லப்படும். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கு தினம் விதிவிலக்கு. ஆடி பதினெட்டாம் தேதி அன்று எந்த நட்சத்திரம் திதி வந்தாலும் கவலை வேண்டாம். அன்றைய தினம் புதிய தொழில், புது முயற்சி, வியாபார முன்னேற்றம் போன்றவற்றை தாராளமாக மேற்கொள்ளலாம் என்று சொல்கிறாங்க. இந்த தினத்தில் துவக்கப்படுகிற எந்த ஒரு நற்செயலும் பன்மடங்கு விருத்தியடைந்து கூடுதல் நன்மை அளிக்கும். இன்றைக்கு துவங்குகிற வங்கி கணக்குகள், சேமிப்பு கணக்குகள் போன்றவை பன்மடங்கு பெருகும். வீட்டுக்கு தேவையான ஜவுளிகள், நகைகள், இதர பொருட்கள் வாங்க உகந்த தினம் இந்த நாள் என்றும் சொல்லப்படுகிறது. மங்கள பொருட்களும் நீங்கள் வாங்கலாம். உதாரணத்துக்கு மஞ்சள், குங்குமம், நாட்டு சர்க்கரை போன்றவை. வெண்மை நிறம் கொண்ட பொருட்களை வாங்கினால் வீட்டில் சுபிட்சம் வளரும். குறைந்தபட்சம் உப்பு, அரிசி, படிக்கின்ற குழந்தைகளுக்கு எழுது பொருட்கள், பாடம் தொடர்பான புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் வாங்கலாம். எனவே இன்றைய தினம் நதி தேவதைகளை, பெண் தெய்வங்களை வணங்கி நம் மனதில் இருக்கின்ற மாசுகள் அகல பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்து சமயம் தொடர்பான பண்டிகைகளும் பெருவிழாக்களும் பெரும்பாலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டே கொண்டாடப்படுகின்றன. ஆனால் பல லட்சக்கணக்கானோர் கொண்டாடும் இந்த ஆடிப்பெருக்கு மட்டும் ஆடி மாதத்தின் பதினெட்டாம் நாளன்று கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் அருள்மிகு சூரிய பகவான் அவர்கள் சிம்மத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடமான கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடியதுதான் இந்த ஆடி மாதம். அதாவது அருள்மிகு சந்திரன் அவர்களின் வீடாகும். இந்த காரணத்திற்காகத்தான் இந்த மாதம் தெய்வத்திற்குரிய மாதமாக கருதப்படுகின்றது. புதிய தொழில் அல்லது வியாபாரம் துவங்க இந்த மாதம் ஏதுவான மாதமாக இருக்காது. கட்டாயமாக செய்வதாக இருந்தால் ஆடி பெருக்கு அன்று புதிய தொழில் தொடங்கலாம் அல்லது கடைகளை திறக்கலாம். ஏனெனில் பெருக்கிக் கொண்டே போகின்ற காரணத்தினால் வியாபாரம் கைகூடும் என்பதே உண்மை. இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.